உங்களது மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அருமையான ஒரு செய்திகள் கிடைக்கும். உறவினர் வழியில் நல்ல சப்போர்ட் ஆகும். அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவுகள் அதிகரித்து உங்களுக்கு மன திருப்தியும் கூடவே அதிகரிக்கக்கூடிய. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைத்திட, மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் சிறப்பாக வாழ உழைத்து வாழ முயற்சி செய்யும் அனைத்து நல்ல உள்ளங்களும் ஓங்கு புகழ் பெற்று வளர்ந்து செல்வம் பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாளாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினத்தில் நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அனைத்து இந்த வீடியோவில் நான் அனலைஸ் பண்ணலாம் வாங்க. மறக்காம நமது சேனல் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் ஜூன் மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் புதன்கிழமைங்க. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராசி அதிபதி சுக்கிர பகவான் ராகுவுடன் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அருமையான யோகமான தினமாக இன்றைய தினம் அமைப்பெறுகிறது. மேலும் ஆறாம் இடத்தில் குரு செவ்வாய் சேர்க்கையும் எட்டாம் இடத்தில் புதன் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறந்த ஒரு திடகாத்திரமான உடல் அமைப்பை பெறக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சில தொந்தரவுகள் எல்லாமே நீங்கி உடல் வலுப்பெறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால வெகு நாட்களாக உங்களது உடலை உறுத்தி கொண்டிருந்த நோய்கள் அனைத்தும் இப்பொழுது நீங்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. எனவே உங்களது ஆரோக்கியம் எல்லா விதமான குறைபாடுகளும் நீங்கி மிகச்சிறந்த தெளிவான ஒரு நல்ல நிலைக்கு வரும். எனவே இன்றைய தினம் உங்களது நோய்கள் குணமாகறதுனால மன நிம்மதி கண்டிப்பா இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு உகந்த தினமாக அமைப்பெறுதுங்க. எனவே பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினம் நடந்தால் கண்டிப்பாக நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும். எனவே தயங்காமல் திருமணம் மற்றும் இதர சுபகாரியம் குறித்த பேச்சுவார்த்தைகளை இப்பொழுது நீங்கள் மேற்கொள்ளலாம். திருமண முயற்சிகள் நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு. எனவே ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது உறவினர்கள் எல்லாமே உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. எனவே உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும், மன நிம்மதி பெருகும். சுபகாரிய பேச்சுக்கள் முடிவாகக்கூடிய நல்ல அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பது. அதனால தயங்காம இன்னைக்கு நீங்க மேற்கொள்ளுங்க. உங்களது சுபகாரிய முயற்சிகளுக்கு உங்களது உறவினர்கள் உதவி செய்வாங்க. இன்றைய தினம் தொழிலில் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறும். இன்னைக்கு நீங்க கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாம் கொடுத்து முடிக்கக்கூடிய அளவிற்கு இன்றைய தினம் உங்களுக்கு வர வேண்டிய பண வரவுகளும் வசூலாகும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவு திருப்தி தரக்கூடியதாக அமையும். கொடுக்கல் வாங்கல் அனைத்தையும் சீர் செய்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியத்துல சீனியர் சிட்டிசனாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெற்று சரி செய்திருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் தாயாருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் அலுவலகத்திலும் உங்களுக்கு மன மகிழ்ச்சி மற்றும் மன நிம்மதி தரக்கூடிய வகையில் தேவையான ஒத்துழைப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. நீண்ட கால திட்ட அடிப்படையில் நீங்கள் இன்றைய தினம் முயற்சி செய்யுங்கள். உங்களது பணிகளை கண்டிப்பாக அலுவலக பணிகள் நல்ல நிலைக்கு கண்டிப்பாக உங்களால் கொண்டு செல்ல முடியும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். முதலீடுகளில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த விதமான புதிய முதலீடுகள் செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு தகுந்த ஆலோசனைகளை பெற்று நீங்கள் இன்றைய தினம் செய்வது நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் மூத்த குடும்ப உறுப்பினர்களை இன்றைய தினம் ஆலோசித்து உங்களது முடிவுகளை முதலீடு சம்பந்தமாக நீங்கள் எடுக்கலாம். மேலும் உங்களது குடும்ப பெரியவர்களை இன்றைய தினம் நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டியது, அனுசரணையுடன் நடந்து கொள்வது மிக மிக அவசியங்க. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் நகைச்சுவையான சில உறவினர்கள் உங்களுடன் இருந்து உங்களது டென்ஷனை குறைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் அது உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃபாக அமையுங்க. இன்றைய தினம் இது போன்ற உறவினர்கள் கிடைத்ததற்கு நீங்க அதிர்ஷ்டம் செஞ்சிருக்கீங்கிற அளவுக்கு நீங்க உணரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே நகைச்சுவையான நகைச்சுவை உணர்வு கொண்ட உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு இந்த நாள் மிக மிக இனிய நாளாக அமையுங்க. இன்றைய தினம் தேவையற்ற செலவுகளை கண்டு உங்களது பெற்றோர் கவலை கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. அதனால அவங்க உங்களை கண்டிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அது உங்களுக்கு நன்மை நன்மைக்கு தாங்கிறது நீங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய ஆலோசனைகளை பெற்று உங்களது முதலீடுகள் மற்றும் செலவுகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் ஒரு தூரத்திலிருந்து தொலைதூரத்திலிருந்து வரக்கூடிய ஒரு தகவல் எதிர்பாராத வகையில் உங்களுக்கும் கிடைக்கப்பெறதுனால கண்டிப்பாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமே அது மகிழ்ச்சி தரக்கூடியதாக, ஆனந்தத்தை அள்ளி தரக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் உணர்வு உலகம் முழுக்க நிரம்பி இருக்கிறது போல, காற்றில் கலந்துள்ளது போல நீங்கள் உணரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து நிறங்களும் பிங்க் கலர்ல தெரியும். அந்த அளவுக்கு ரொமான்டிக் உணர்வு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல புதிய ஐடியாக்களுக்கு பாசிட்டிவாக நீங்க இந்த வந்து இன்றைய தினம் ரெஸ்பான்ஸ் பண்றது ரொம்ப முக்கியம். அனைத்து விஷயங்களையும் இன்றைய தினம் பாசிட்டிவா நீங்க அப்ரோச் பண்ணுங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாகவே அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பு உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றிகளை தரும். உங்களது விலை மதிப்பற்ற நேரத்தை சரியான முறையில செலவிட நீங்க கத்துக்க வேணுங்க. இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்வில் உங்களது வாழ்க்கை துணை இன்றைய நாளை மிக மிக அழகாக மாற்றும் அளவிற்கு உங்களுக்கு நல்ல ஒரு பரிசினை சர்ப்ரைஸாக அளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள், மன நிம்மதிகள் இன்றைய தினம் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் முதலீடுகள் ஏதாவது மேற்கொள்றீங்கன்னா அதில் மட்டும் தகுந்த ஆலோசனைகளை பெற்று மேற்கொள்வது அவசியம். ஏற்கனவே சொன்ன மாதிரி மற்றபடி உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். பணிபுரியும் அலுவலகத்திலையும் வெற்றிகரமான நல்ல சூழ்நிலை இருக்கு. உடல் உள்ளம் எல்லாமே இன்னைக்கு சூப்பரா இருக்குங்க. எனவே இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக அமையும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் வெள்ளை. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஆறு. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்துல உங்களுக்கு உத்தியோகம் தொடர்பான பணிகள் எல்லாத்துலேயுமே இன்றைய தினம் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. எனவே நீங்க பணிபுரியும் அலுவலகம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வருங்க. குறிப்பா இன்னைக்கு கால்நடை தொடர்பான வியாபாரத்துல நல்ல லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் விலகிச் சென்றவர்கள் பற்றிய நினைவுகள் உங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் மனசை வந்து உறுத்த வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதையே நினைச்சு உங்கள் நேரத்தை வீண் பண்ணாதீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுக்கான வேலைகளை சுறுசுறுப்புடன் இன்றைய தினம் நீங்கள் கவனத்தை செலுத்தி வேலை பார்க்க முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. டல்னஸை இன்றைய தினம் நீங்கள் மனதை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். பாசிட்டிவ் உணர்வுடன் இன்றைய தினம் ஒர்க் பண்ணுங்க நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் உண்டு. எனவே குழந்தைகள் வழியே அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறும். மேலும் இன்றைய தினம் மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய புகழும் கூடக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இந்த வீடியோ பத்தின உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நீங்க ஒருவேளை புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நம்ம Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அனைவருமே இந்த வீடியோ பார்த்து பலன் பெறட்டும். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.